விவா ஏறக்குறைய மூன்று வருடங்களுக்கு முன்பாக பசுமை பூமியா மேம்படுத்தப்பட்ட இன்று குட்டை சிரஞ்சி ஒன்று கண்டதா நீங்க பாக்குறீங்க. ஏறக்குறைய ஒரு இருநூத்தி எண்பது தென்னை மரங்களுடைய சொந்தக்காரர் தான் நம்ம அந்த தோட்டத்தினுடைய உரிமையாளர். நம்ம சிரஞ்சி ஒண்ணு ரெண்டரை வருஷத்திலே காய்ப்பு வரும்னு நம்ம சொல்லுவோம். பாம்புகளில் உயர்ந்த பாம்பு கிங் கோபுரம். ஆனா தென்னங்கன்றுகள்லயே வீரியமான கண்டு பார்த்தீங்கன்னா சிரஞ்சி ஒண்ணு. ஏன்னா சிவகங்கை மாவட்டத்துல வறட்சி பூமியில தென்னங்கன்னு இந்த அளவுக்கு வளர்ந்திருக்குன்னு சொன்னா போதிய பராமரிப்பு இல்லாம அதுல வீரியம் இருக்கு. நம்ம இப்ப செய்ய வேண்டியது பராமரிப்பு முறைகள். இன்னும் இது ஒரு வருஷத்துல கொலை கொலையா காய்க்கும். அப்ப நம்ம தென்னை மரம் இப்ப எப்படி இருக்கும்? மூணு வருஷத்தினுடைய வளர்ச்சி எப்படி தெரியுது உங்களுக்கு?
இந்த இதுக்கு இப்போதைக்கு ஓகே தான் சார்.
இந்த பராமரிப்புக்கு இது ஓகே தான்.
நல்லா பராமரிப்புக்கு அப்புறம்
இதுல ஏறக்குறைய ஒரு சில மரங்கள் பாலை வந்து காய்ச்சிருக்கு, அப்படிதானே?
ஒரு சில மரங்கள் கொஞ்சம் காய்ச்சிருக்கு. ஆமாம்
பெரிய பராமரிப்பு இல்லாமையே தென்னை மரம் இந்த அளவுக்கு இருக்கிறதே பெரிய விஷயம் தானே.
ஆமாம்.